இங்கே பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இங்கே பாருங்க, சச்சு குட்டி எந்த வண்டியில் ஏறி உட்காந்துருக்கான்னு மெதுவாக பாருங்க. நாங்கள் பீச்சுக்கு வந்தால் இங்கே வந்து எவ்வளோ பெரிய ஜேசிபியில் உட்காந்துருக்காங்க பாருங்க. இங்கே ஃபுல்லாக பீச்சு இந்த சைடு. அதான் அதான் ரெண்டு ப ரெண்டு இதையும் இது பண்ணி விட்டுறான்வளோ, மர்ஜ் பண்ணி விட்டுறான்வன். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஜேசிபி பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ தண்டி இருக்குது, பக்கத்தில் பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஜேசிபி. இது பேர் என்னமோ சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு வரல. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய ஜேசிபியில் இங்கே டிரைவரை பாருங்க, எவ்வளோ பெரிய டிரைவரு. ஆ ஐயோ ஆ கைட்டு கைட்டு, ஆமாம் வண்டி ஓட்டுங்க. கைட்டு அங்கே கைட்டு வந்து பறந்துட்டு இருக்கு, அங்கே பாருங்க.
வா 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 வா.
ஆ இது என்னடா ஜேசிபி? யார் ஜேசிபி?
அல்ல அண்ணாக்கு.
அண்ணாக்கு உனக்கு இல்லையா? இதை ஓட்டி வீட்டுக்கு போமா, வீட்டுக்கு எடுத்துட்டு போமா ஜேசிபியா?
வல்ல.
யா
தேசி பண்ணிங்க.
இங்க இங்க உட்காந்து சீட்டு வளர்த்தி கூட இல்லை சச்சுமா, பிச்சு போட்டு போயிடாதடா.
அக்கா அக்கா தேசி.
இந்த சுந்தரா டிராவல்ஸ்ல அவன் எல்லாத்தையும் போட்டு மிதிப்பான்ல, அதே மாதிரி மிதிக்கிறாரு சாரு. ஆ சச்சு குட்டியும் ஜேசிபி வண்டியும் இதான் டைட்டில் சச்சு குட்டிக்கு. இங்க பாருங்க, நிறைய வண்டி நிற்கு, எல்லாம் வந்து இப்போ ஆஃப் ஆகி போட்டிருக்காங்க.
தோய் தோய் தோய்.
தொடு தொட முடியாதுடா சச்சு, தொட முடியாது, உட்காரு.
ஏறி உக்காரு, ஏறி உக்காரு, ஏறி உக்காரு.
போலாமா? ம்
ஆ,
இது எங்க வண்டிப்பா, யாரால முடியாது, நாங்க தான் வண்டி ஓட்ட. அதை புடிங்கி எடுத்துறது. ஆ அமுக்கியாச்சு.
அச்சோ அச்சா. பாட்டே.
என்னதான் அமுக்குறா? ஓ எல்லாத்தையும். டேய் இவனுக்கு வாங்கி கொடுத்தா இவனே இவனே ஓட்டிடுவான் சாய்மா.
இதழுத்து இதழுத்து. கால்ல கால்ல அமுக்கு, கால்ல. ஆ, அழுத்து. ஆ,
சூப்பர் சூப்பர்.
என்னப்பா இது, எங்க வச்சாலும் டீசலா இருக்கு, கறி கறியா இருக்குது.
ஆமா
நான் கைட்டு வா, வீட்டு வா.
கைட்லாம் வீட்டுக்கு வராது, அது பறந்துகிட்டு இருக்குது.
தோய்.
போமா பாய் சொல்லு. ஏன் குட்டி ஜேசிபி கீழே போட்டா?
ஓகே நான் ஓகே.
நீ உட்கார்றது கிடந்தெல்லாம் இருக்காது. ஆ
ஏய் அப்பா.
இங்கே வா, இங்கே வா, அப்பா வரோம்.
அப்பா. வா.
இங்கே பாருங்க, அப்படி இப்படி பிடிச்சி இங்கே பாருங்க,
வா மேல.
மேல நீ ஓட்டு, ஒரு ஆள் தான் ஓட்டு.
இவ்வளோ பெரிய ஜேசிபி.
வா வா.
இங்கே பாருங்க, கே கேட்டு பார்க்குறியா? இங்கே பாருங்க, எல்லாம் அமுக்கு அமுக்கு அமுக்கு. இங்கே பாருங்க, நல்லா போட்டு அந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கு. இதெல்லாம் ரெண்டும் மர்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், அதான் இவ்வளோ இது இருக்கு.